அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்தும் தற்போது சென்னையுடைய கமிஷனரான அருண் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஆராய ஆரம்பித்திருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சென்னையுடைய கமிஷனரான அருண் பார்த்தீங்கன்னா அவர் பணிக்கு வந்ததுல இருந்து நிறைய அதிரடியான முடிவுகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. உதாரணத்திற்கு இவர் அதிகாரத்திற்கு வந்த பிறகு ஏகப்பட்ட என்கவுண்டர்கள் சென்னையில மட்டும் நடத்தப்பட்டிருக்கு. இதனை அடுத்து சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தம்பி அருண் பண்ற எல்லா விஷயங்களுக்குமே நான் ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னும், ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது தான் அடுத்து ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கோ நடத்த வைக்கிறதுக்கோ நிறைய பயங்கள் இருக்கும். இதனால இந்த மாதிரி அதிரடியாக செயல்படக்கூடிய அதிகாரிகள் அதிகாரத்திற்கு வர்றதா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா சென்னையுடைய கமிஷனரான அருணும் சீமானும் ஒரு நண்பர்களாக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அருண் பார்த்தீங்கன்னா சீமானை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நிறைய இடங்களை விருப்பப்பட்டிருக்காரு அப்படின்றது அவர் சந்திக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்புலையும் ஒரு சில நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளிடமும் பேசும்போது சொன்ன காரணத்தினால நிர்வாகிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா இவரையும் சீமானையும் மீட் பண்ண வைக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் யாருமே எதிர்பாராத விதமாக சீமானை குறித்தும் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்தும் ஒரு சில விஷயங்களை சென்னை கமிஷனர் அருண் ஆராய ஆரம்பித்திருக்காரு. குறிப்பாக அவங்களுடைய அலைபேசி தொடர்களையும், குறிப்பாக அவங்க செல்போனில் யாரிடம் பேசுகிறாங்க, என்னென்ன விஷயங்களை பேசுகிறாங்க, இவங்களுக்கு எந்தெந்த அழைப்புகள் வருது அப்படின்ற எல்லா விஷயங்களுமே ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா சீமானுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சீமானுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய மிரட்டல்கள் வந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி ஒரு அதிரடி முடிவை சென்னையுடைய கமிஷனரான அருண் எடுத்திருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கு பிறகு நிறைய முக்கிய அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய மிரட்டல்களை ரொம்ப எளிதில் கடந்து செல்லாம அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு யார் யார் இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனாலேயே அருண் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. பொதுவாகவே அரசு அதிகாரிகள் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அவங்களுக்கு சாதகமாகவே பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு விதிவிலக்காக தான் அருண் இருக்காரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் தாண்டி உண்மையிலேயே யார் யாருக்கு பாதுகாப்பு தேவைப்படுதோ இதை முன்னெடுத்து பல விஷயங்களை அருண் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனாலேயே சீமான்னு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல்வாதிகள் கூட சைலேந்திர பாபு தான் இந்த மாதிரி ஹீரோயிசமா பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவருக்கும் மேல அருண் செயல்படுறது உண்மையிலேயே பாக்குறதுக்கு விஜயகாந்த் படம் பாக்குற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நகைச்சுவையாக பாராட்டுகளையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானுடைய பாதுகாப்புக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுதா அல்லது சீமான் யார் யாரிடம் பேசுறாரு அப்படின்றத கவனிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.